ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம மீன் மேக்கரை வச்சு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஸ்கூலு விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் மீல் மேக்கர் ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம வெந்நீரை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். ஊறின தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு பல்ஸ் விட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் கொட்டிக்குவோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் ஒரு நாலஞ்சு ப்ரெட்டு துண்டு போட்டுக்கிறேன். அதையும் நம்ம பல்ஸ் விட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம்.
இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு ப்ரெட்டையும். இப்போ ப்ரெட்டு தூளையும் நம்ம அதோட சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி, ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பில்லை கொத்து ஒன்று போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக கட் பண்ணி. மல்லிக்கீரை அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்படாது. தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளிச்சுக்கோங்க. எனக்கு தண்ணி தேவைப்படலை. நான் அந்த ப்ரெட்டு மீன் மக்கரு எல்லாத்துலேயும் அது கரெக்டாக வந்துருச்சு. எனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சும்மா லேசாக தெளிச்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி சைஸில் நம்ம எந்த எந்த சைஸில் வேண்டாலும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சைஸில் தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ரொம்ப மொத்த மொத்தமாக தட்டாதீங்க, சும்மா லைட்டாக லேசாக தட்டுனா போதும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க, வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் இந்த மாதிரிலாம் செஞ்சு வைங்க. இது நல்லா வெளியில் மொறு மொருண்டும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு நம்ம கோட்டிங் கொடுக்கறதுக்காக மைதா மாவு மைதா மாவு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம அதை கலக்கி வச்சுக்குவோம். ரொம்ப திக்காக தான் கலக்குன்னு, தண்ணியாக ரொம்ப கலந்துராதீங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த பதத்துக்கு கோட்டிங் கொடுத்தா நம்ம அதில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. பாருங்கள், ஸ்பூனில் நல்லா அந்த ஒட்டுது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குன்னு. பக்கத்துலேயே பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து மைதா மாவு கோட்டிங்கில் ஒரு கோட்டி கொடுத்துக்குவோம், ப்ரெட்கம்ஸில் ஒரு கோட்டிங் கொடுத்துக்குவோம். அதில் ஈர கையை போட்டுறாதீங்க, அப்புறம் கட்டி பட்டுரும். அதனால் காஞ்ச கையை போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் செய்கிற மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கோட்டி ப்ரெட்டு தூளில் ஒரு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் இப்போ நம்ம இதை பொரிக்க ஒரு சட்டி எடுத்துக்குவோம். அதில் நல்லா எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம போட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் இப்போ போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வெளியில் நல்ல மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா உரசி பார்த்தா கூட நல்லா மொறு மொ நல்லா மொறு மொறுண்டு சவுண்டு வருது. உரசி பார்த்தா எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.